அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. முதல் பதிவாக பார்க்குறதுங்க இரட்டை கன்றுகள்ங்க. அதாவது ஒரு மாட்டுக்கு ட்வின்ஸாக பிறந்த கன்றுகள்ங்க. ரெண்டும் வந்து ஜோடி சேர்த்துனது கிடையாது, ஒரு மாட்டோட கன்றுகள். ரெண்டுமே நல்ல டாப் கிளாஸான கன்றுகள்ங்க. ரெண்டுக்கும் இன்னும் வந்து வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ எந்த பழக்கமும் ஏற்படுத்தலை. ரெண்டும் ஒரே மாதிரி கொம்பு தலையில் ஒன்று வந்து கொஞ்சம் பிள்ளையாகவும் ஒன்று வந்து நல்ல டார்க் செவலையாகவும் பிறந்த காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. பல் போடாமல் இருக்குதுங்க. இரட்டை கன்றுகள் வே வாங்கி வளர்க்கணும், ஓட்டணும், வண்டிக்கு ஒன்றை கண்ட மாதிரி ஜோடியாக ஓட்டணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இரண்டனுடைய புடிக்கணக்கு, அதாவது உயரக்கணக்கு மற்ற விவரங்கள் வந்து நீங்கள் டிஸ்பிளேயில் மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாமுங்க. விற்பனை விலை எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான இரட்டை கன்றுகள் ஒரே கொம்பு தலையில் நல்ல உடல் வளர்ப்பில் தெளிவாக வர்றது வந்து நம்ம பதிவுகளில் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு பதிவு தான் வருங்க. அதனால் ரெண்டுமே நல்ல குவாலிட்டிங்க. மூக்குத்தியாச்சு. நீங்கள் வாங்கி உங்களுடைய தரம் எதுவோ, உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ, வண்டிக்கு ஏற்ற மாதிரி தரமாக பழக்கணும், இல்லை வந்து உழவுக்கு ஏற்ற மாதிரி பழக்கணும், ரேஸுக்கு ஏற்றவாறு பழக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ஏன்னா இந்த ஒரே மாதிரி கொம்பு கொம்பு தலையில் சாடையில் இரட்டை கன்றுகளாக இருக்கிறனால மட்டும்தான் ஒன்றை கண்ட மாதிரி அச்சில் மாறாமல் இருக்குதுங்க. ஒன்று பிள்ளையாட்டு இருக்குங்க, ஒன்று டார்க் செவலையாக இருக்குங்க. ரெண்டு சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. ரெண்டுக்கும் வால் இறக்கம் தெளிவாக இருக்குது. நாலு கால் நல்ல ஊக்கமாக இருக்குதுங்க. யார் பார்த்தாலும் இந்த மாதிரி ஜோடி எங்கே சேர்த்துனீங்க அப்படிங்கிறத சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா ரெண்டுமே இரட்டை கன்றுகள் ஒரு மாட்டில் பிறந்ததுனால தான் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குது. விலை எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் டிஸ்பிளேயில் வந்துகிட்டே இருக்குங்க. எப்போ வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். அட்வான்ஸ் மட்டும்தானுங்க, எப்போவுமே முழு தொகை கிடையாது. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டே பல்லுங்க, சுழி சுத்தம்ங்க, ஆறு மாதம் சினைங்க, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு பெருவெட்டான கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க, ஆறு மாதம் சினைங்க, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பல்லு ரெண்டே பல்லுங்க. நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. இருப்புக்கு வச்சுக்கணும், இளம் மாடாக காங்கேயத்தில் தேடிட்டுருக்கிறீங்க, ரெண்டு பல்ல தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க.
தலையீத்துங்க, ரெண்டு பல்லு, ஆறு மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. நெத்தியில் மட்டும் பிள்ளை இருக்குங்க. இரண்டு கன்றுகளும் ஐந்து மாதங்கள் வயதாகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் ஜோடி காளைக்கன்று எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. கன்று ரெண்டுமே நல்ல தரமுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் காளைக்கன்றுகள் விரும்பி வாங்குறவங்க மேய்ச்சல் இருக்குது, கண்ணை தயார் பண்ணிக்கலாம். ஒரு வருஷம் கழித்து நமக்கு ஒரு தொகை லாபமாக கிடைக்கணும் அப்படின்னா வாங்கி முறையான குடல் புழு நீக்கம், முறையான அடர் தீவனம் வந்து ரெண்டு நேரம் வச்சு பழக்கிறது, இதை முறையாக பண்ணிங்கனாலே கன்று இளைக்காதுங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளாக வந்து சேருங்க. கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. ஐந்து மாதங்கள் தான் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பிடிச்சவங்க கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்தும் கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம் இருக்குதுன்னா. இல்லை நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வார்டின் மூலமாக பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்குவோங்க. தெளிவான மயிலை காளை கன்றுகள் விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, கை கறவை மாடுங்க. கன்று போட்டு ஒரு நாலு டு அஞ்சு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கை கறவைக்கு ஏற்ற தெளிவான மாடுங்க. காலையில் ஒரு மூணு டு நாலு, சாயங்காலம் ஒரு மூணு லிட்டர் பால் கறக்குங்க. தெளிவான ஒரு நாலு பல் ஜெர்சி கிடாரிங்க. நிறைய நண்பர்கள் வந்து தொடர்ந்து நம்மகிட்ட வந்து ஜெர்சி மாடுகள், ஹெச்எஃப் மாடுகள் தெளிவாக கேட்குறாங்க. லோ பட்ஜெட்டில் கேட்குறதுனால அவங்களுடைய கருத்தையும் நம்ம கொண்டு தான் நம்ம பதிவாக கொண்டு வர்றோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நேரில் போய் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இப்போ தலை ஈத்தில் கை கறவையில் இருக்குதுங்க. நாலே பல்லுங்க. ஜெர்சி கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நாலு மூணு ஒரு ஏழு வரைக்கும் கறவை வருங்க. நம்ம தண்ணி அடித்தா தெளிவாக சிறந்துக்கும், நம்ம கறந்துக்கலாம். மாட்டையும் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா அடுத்த இதுக்கு இன்னும் க கூடுதலான கறவையை கொண்டு வர முடியுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. சிந்து மாட்டில் ஜெர்சியில் கைக்கறவை மாடு தேடிட்டுருக்கிறீங்க, நேரம் ஒரு மும்மூணு லிட்டர் கறவை குறையில்லாமல் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நாலே பல்லுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சினையூசியோ காளையோ எதுவும் சேர்க்கப்படலைங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் சினை வர்ற ஹீட்லேயே கூட சினைக்கு சேர்த்திக்கலாம். கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலே பல்லுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜெர்சி மாடும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. நாலு பல்லு ரெண்டா நீத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு நாலு மாதம் டு அஞ்சு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க மாடு கன்று. கறவைக்கு ஒழுக்கமுங்க. இப்போதைக்கு கறவை வந்து மூணு மூணு லிட்டர் கறவை வந்துட்டுருக்குதுங்க. ஆறு லிட்டர் பால் கறந்துட்டுருக்குது. நாலு பல்லு ஜெர்சி மாடும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று வந்து ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பல்லு பாக்கியில் இருக்குதுங்க. மூணு ப்ளஸ் மூணு ஒரு ஆறு லிட்டர் கறவை வருதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பூங்காம்பில் தெளிவாக இருக்குதுங்க. பால் தேவைக்காக கை கிடாரி கண்ணோட கலப்பின மாடு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை கன்று மாட்டோட விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கண் அருமையான கன்றுங்க. மாட்டுக்கு மாடு வளர்த்திக்கலாம்.
பல்லு பாக்கியில் இருக்குது. கொஞ்சம் வாடல் அப்படிங்கிறத தவிர குறை எதுவும் இல்லைங்க. நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. போய் நேரில் தெளிவாக செக் பண்ணி கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம்ங்க. நாலு பல்லு, கண்ணுக்கு நாலு டு அஞ்சு மாதம் ஆகுதுங்க. இன்னும் சினை ஊசியோ காளையோ எதுவும் சேர்க்கப்படவில்லைங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.